Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி நம்ம Beach Fish Fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மீன் வறுவல் செய்கிறதுக்கு நம்ம அரை கிலோ வந்து சங்கரா மீன் எடுத்து நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம கழுவி வச்சுருக்கோம். இந்த கடற்கரையில் செய்கிற மீன் வறுவல் மாதிரி செய்யலாம் இன்றைக்கி. அதுக்கு வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரை கிலோ அரை கிலோ மீனுக்கு வந்து நான் அரை மூடி வந்து லெமன் எடுத்து வச்சுருக்கோம். அதை புழிஞ்சு விட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிப்போம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதிலே இந்த ஈரப்பதத்துலேயே நல்லா பிசைஞ்சுப்போம். இது நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம மீனுலேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கும், அதனால் இதில் தண்ணியே எதுவும் சேர்க்க வேண்டிய. இப்போ நம்ம மீனை எடுத்து எல்லா மீன்லேயும் படுற அளவுக்கு நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வந்து எல்லா மீன்லேயும் படுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. இது வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த கடற்கரை ஓரத்தில் மீன் வறுவலுக்கு வந்து அவங்க ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அது என்னென்னா, மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். நம்ம அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம வாணலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து இதை நல்லா மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுப்போம். நம்ம மீனை வந்து எண்ணெயில் பொரித்ததுக்கப்புறம் இதை வந்து அந்த மீனுக்கு மூளை மேலே வந்து தூவி ஒரு வெங்காயத்தை கூட வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மசாலாவை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மசாலாவை நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு நம்ம ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற ஒரு கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சுருக்கோம் அந்த மீன். அந்த மீனை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். தீயை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மீனை வந்து எடுத்து பேனில் வச்சுக்கலாம்.
அவங்க வந்து மீனை வந்து மொறு மொறுன்னு வ வறுக்க மாட்டாங்க, ஒரு பொரித்து எடுப்பாங்க, அவ்வளோதான். வேகட்டும். இப்போ மீன் வந்து ஒரு சைடு வெந்துருச்சு. நம்ம இப்போ மீனை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சங்கரா மீனில் இந்த வறுக்கிறோம். இந்த மாடலில் வந்து நம்ம எந்த மீனாக இருந்தாலும் இந்த இதில் இந்த மாதிரியே நம்ம செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வேகட்டும். இப்போ இந்த மீன் மேலே ஒரு ரெண்டு கருவேப்பிலை கொத்து போட்டுப்போம். இது போடுறதுனால ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும் மீன். அந்த கவிச்ச சுமல் இல்லாமல் இந்த கருவேப்பிலையுடைய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃபிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மீனையும் எடுத்தாச்சு. இந்த மீன் மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இது மேலே இப்படி தூவிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மசாலாவில் வந்து அஜினமோட்டோ நம்ம சேர்த்துக்கிறதாலும் சேர்த்துக்கலாம். நம்ம அஜினமோட்டோ சேர்க்கலை, அதுக்கு பதிலாக நம்ம உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மசாலாவை வந்து மீன் மேலே இப்படி போட்டு நம்ம எடுத்து சாப்பிடும்போது வெங்காயத்தோடு ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.